மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. கையில் வேலுடனே தைப்பூச நன்னாளிலே. கையில் வேலுடனே தைப்பூச நன்னாளிலே. பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. உமையன்னையின் மைந்தனாம் நம் பயமெல்லாம் போக்கிடுவானாம். உமையன்னையின் மைந்தனாம் நம் பயமெல்லாம் போக்கிடுவானாம். வாழ்வில் ஜெயங்களை அள்ளித்தரும் ஜெயந்தி நாதனவனாம். வாழ்வில் ஜெயங்களை அள்ளித்தரும் ஜெயந்தி நாதனவனாம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. பால் காவடியினை பால முருகனுக்கு நாங்கள் எடுப்போம். பால் காவடியினை பால முருகனுக்கு நாங்கள் எடுப்போம். சேவல் கொடியோனும் நம் பாவங்களை தீர்த்தே வைப்பான். சேவல் கொடியோனும் நம் பாவங்களை தீர்த்தே வைப்பான். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். மயிலேறி வந்தானடி மெய்யெல்லாம் நீரு பூசி. மயிலேறி வந்தானடி முருகன் மெய்யெல்லாம் நீரு பூசி. சொற்றுணை வேதியனின் நற்றவ புதல்வன் அவன். சொற்றுணை வேதியனின் நற்றவ புதல்வன் அவன். தினைமாவில் பிரியம் கொண்ட வள்ளி மணவாளன் அவன். தினைமாவில் பிரியம் கொண்ட வள்ளி மணவாளன் அவன். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். சுற்றும் உலகத்தையே சுற்றி வந்த முத்துக்குமரன். சுற்றும் உலகத்தையே சுற்றி வந்த முத்துக்குமரன். வெற்றி வடி வேலவனாம் நாம் கேட்பதெல்லாம் தருமுருகனாம். வெற்றி வடி வேலவனாம் நாம் கேட்பதெல்லாம் தருமுருகனாம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். பூமாலை எடுத்து அவன் தோளில் சூட்டுவோம். தைப்பூச நன்னாளிலே மயிலேறி வந்தானடி. தைப்பூச நன்னாளிலே முருகன் மயிலேறி வந்தானடி. தைப்பூச நன்னாளிலே முருகன் மயிலேறி வந்தானடி. தைப்பூச நன்னாளிலே முருகன் மயிலேறி வந்தானடி.